நம்ம இந்திய மகளிர் அணி ஜெயிப்பாங்களா, ஜெயிக்க மாட்டாங்களா, உள்ள போவாங்களா இல்ல வெளியேறிடுவாங்களா அப்படின்னு நேற்று நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிராக நடந்த மிக முக்கியமான பரபரப்பான ஆட்டத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு த்ரில்லரான திக் திக் வெற்றியை நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிராக ஒரு வழியா நம்ம இந்திய மகளிர் அணி வெற்றி அடைஞ்சு தற்போது புள்ளி பட்டியல் இந்த மகளிர் ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப்புக்கான அந்த புள்ளி பட்டியல்ல நான்கு அணிகளை வெளியேற்றி ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கடைசி நேரத்துல நம்ம இந்திய மகளிர் அணி தற்போது ஐம்பது ஓவர் உலக கோப்பை அந்த செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள ஒரு த்ரில்லரான மேட்சை விளையாண்டது மட்டும் இல்லாம ஒரு த்ரில்லரான சம்பவத்தை பாயிண்ட்ஸ் டேபிள்ல நிகழ்த்தி நம்ம இந்திய மகளிர் அணி செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள தற்போது நுழைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி நேற்று நியூசிலாந்து அணிக்கு எதிராக நம்ம இந்திய மகளிர் அணி நிகழ்த்தின அந்த மிகப்பெரிய சம்பவங்கள் என்ன, பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படி என்னதான் பிரச்சனை நம்ம இந்திய மகளிர் அணி செமி ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு, ஸோ இது எல்லாத்த பத்தியும் கம்ப்ளீட்டான விவரத்தை இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது நம்ம இந்திய மகளிர் அணி கண்டிப்பா இந்த ஆட்டத்துல நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஜெயிச்சா மட்டுமே அடுத்த கட்டமா செமிஃபைனல்ஸ்க்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டா வெளியேறிட வேண்டிய நிலைமையில தான், அந்த கஷ்டமான நிலைமையில தான் நம்ம இந்திய மகளிர் அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்த மேட்சை நேத்து மும்பையில விளையாண்டுருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி விளையாண்ட மூன்று ஆட்டங்கள் வரிசையா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறமா இங்கிலாந்து. இப்படி வரிசையான தோல்விக்கு அடுத்து இந்த மேட்ச் ஜெயிச்சா மட்டுமே செமிஃபைனலுக்கு போக முடியும் அப்படிங்கிற நிலைமையில நம்ம இந்தியா இருந்தா கூட அதே நிலைமையில தான் ஏறக்குறைய நியூசிலாந்து மகளிர் அணி அவங்களுமே இருந்தாங்க. அவங்களுக்குமே இது ஏறக்குறைய ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி தான். ஜெயிக்கிறவங்க செமிஃபைனல்ஸ்க்கு போகலாம், தோக்கிறவங்க வெளியேற வேண்டிய நிலைமையில தான் இந்த மேட்ச் நேத்து நம்ம இந்திய மகளிர் அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக விளையாண்டிருந்தாங்க. இப்படி இருக்க toss ஜெயிச்ச நியூசிலாந்து மகளிர் அணி அவசரப்பட்டு ரொம்ப பெரிய தவறான முடிவாக நம்ம இந்திய மகளிர் அணியை நீங்க பேட்டிங் பண்ணுங்க அப்படின்னு விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஓப்பனரா ராவல் ஸ்மித் மந்தனா ரெண்டு பேருமே வந்தாங்க. ரெண்டு பேருமே இந்த வேர்ல்டு கப் தொடர்ல இது வரைக்கும் அவங்க விளையாடாத மிகப்பெரிய அற்புதமான பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிராக வெளிப்படுத்தினாங்க. முக்கியமா இவங்க இரண்டு பேர் மட்டுமே முதல் முப்பத்தி மூணு ஓவர் ஏறக்குறைய பாதி மேட்சை இவங்க இரண்டு பேருமே முடிச்சிட்டாங்க. முப்பத்தி மூணு ஓவருக்கு விக்கெட்டையே இழக்கல இவங்க இரண்டு பேருமே. அதன் காரணமா ரெண்டு பேருமே அடுத்தடுத்துன்னு பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சாங்க. இதுல ஸ்மித் மந்தனா செஞ்சுரி அடிச்சு நூத்தி ஒன்பது ரன்கள் இருக்கிறப்ப அவங்க அவுட் ஆகி வெளியேறினாங்க. அதுக்கு அப்புறமா உள்ள வந்த ஜெமிமா அவங்களும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பங்குக்கு அபாரமான பேட்டிங், ஐம்பத்தி அஞ்சு பந்து தான், ஆனா எடுத்த ரன்கள் எழுபத்தி ஆறு.
இப்படி கிடுகிடுன்னு இவங்க இரண்டு பேருமே நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்த மறு முனையில ஓப்பனரா இறங்கியிருந்த ராவல் நூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்து அவங்க ஆட்டம் இழந்தாங்க. ஆனாலுமே கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா அவங்களுடைய இன்னிங்ஸ் கொஞ்சம் ஸ்லோவான இன்னிங்ஸ் தான். நூத்தி முப்பத்தி நாலு பந்துக்கு தான் நூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் அவங்க எடுத்தாங்க. ஆனாலுமே இந்திய அணிக்கு விக்கெட் இழக்காம அவங்க கொடுத்த அந்த பங்களிப்பு இந்திய அணியின் ஸ்கோர் முன்னூறை கடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க அடுத்ததா வந்த ஹர்மன்பிரீத் அவங்களும் ஒரு பொல பொழப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க பத்து ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாங்க. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா நடுவில் ஒரு சில வாட்டி மழை கூட பேஞ்சதால நம்ம இந்திய மகளிர் அணி நாற்பத்தி ஒன்பது ஓவர் முழுசா விளையாண்டாங்க. எடுத்த ரன்கள் முன்னூத்தி நாற்பது, வெறும் மூணே மூணு விக்கெட்டை மட்டுமே தான் இழந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு அபாரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி முன்னூத்தி நாற்பது ரன்கள் எடுத்ததால நிச்சயமா இந்த மேட்ச்ல ஈஸியா ஜெயிச்சிருவாங்க நம்ம இந்திய மகளிர் அணி அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்ததா நியூசிலாந்து மகளிர் அணி அவங்க பேட்டிங்க்கு களம் இறங்குறாங்க. அவங்க பக்கம் ஓப்பனரா வந்த பேட் அவங்க ஒரு ரன்னுக்கே ஆறு பந்து விளையாண்டு ஒரு ரன்னுக்கே அவுட் ஆனாங்க. அடுத்ததா வந்த பிலிமர் முப்பது ரன் எடுத்தாங்க. ஆனா இருபத்தி அஞ்சு பந்து தான் முப்பது ரன் எடுத்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க. விக்கெட் இழந்தாலுமே நியூசிலாந்து அணி அவங்களுமே இந்த மேட்சை ஜெயிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்ததால ஒரு பயங்கரமான ஃபைட் நம்ம இந்தியாவுக்கு எதிராக கொடுத்தாங்க. அதே போல இன்னொரு கொடூரமான பேட்ஸ்மேனான கேர் நாற்பத்தி அஞ்சு ரன்கள் அதிரடியா எடுத்தாங்க. ஆனா கேப்டனான டெவின் வெறும் ஆறு ரன்னுக்கே நியூசிலாந்து அணியின் கேப்டன் அவங்க அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியா ஈஸியா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா அங்கதான் பாத்தீங்கன்னா திரும்ப மழை உள்ள வந்து ரொம்ப பெரிய ஒரு பிளே பிளே பண்ணுச்சு நம்ம இந்தியனுக்கு எதிராக. ஸோ அந்த இடத்துல நடந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஓவர்கள் குறைக்கப்படுது. அதாவது ஐம்பது ஓவர் மேட்சை அப்படியே நாற்பத்தி நான்கு ஓவர் மேட்சாக குறைக்கப்பட்டு நியூசிலாந்து அணியின் அந்த வெற்றிக்கான டார்கெட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா எடுத்ததை விட கம்மியான டார்கெட்டாக நியூசிலாந்து அணிக்கு ஃபிக்ஸ் செய்யப்பட்டதால நியூசிலாந்து அணி இந்த மேட்ச்ல அவங்களும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு நியூசிலாந்து அணிக்கு எட்டி பார்க்க ஆரம்பிச்சுது. இந்திய போலர்கள் பந்து ஒழுங்கா போடலைன்னா கண்டிப்பா தோல்வி அடைய வேண்டிய நிலைமைக்கு தான் நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மகளிர் அணிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை காத்துக்கிட்டு இருந்தது. நியூசிலாந்து மகளிர் ஆன ப்ரூக் அதே போல கிரேஸ் இவங்க ரெண்டு பேருமே ஆடின விதம் நம்ம இந்திய மகளிர் அவங்க எவ்வளவுதான் பந்து வீசினாலும் அவங்கள அசைச்சிக்க முடியல. நியூசிலாந்து மகளிர் ஆன ப்ரூக் அவங்க பந்தை வீணாக்காம ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணிக்கிட்டே கரெக்டான பந்து வந்தா சிக்ஸர் ஃபோரும் அடிக்கிறதாகும். அதே போல மறு முனையில கிரேஸ் சர்ரு சர்னு அவங்க சிக்ஸர் பவுண்டரிகளை அடிச்சு நியூசிலாந்து அணியின் ஸ்கோரை ஜெட் ஸ்பீட்ல ரொம்ப வேகமா அவங்க உயர்த்திக்கிட்டே இருந்தாங்க. இதனால ஒரு கட்டத்துல எங்க நம்ம இந்திய மகளிர் அணி இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையோ, தோல்வி அடைஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பதட்டம் பாத்தீங்கன்னா நம்ம இந்திய மகளிர் அணிக்கு நடுவில் ஏற்பட ஆரம்பிச்சுது. ஆனாலுமே எண்பத்தி ஓரு ரன் எடுத்திருந்தப்ப புரூக் அவருடைய விக்கெட்டை எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு வீழ்த்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்த நியூசிலாந்து அணியின் மகளிர் அவங்க எல்லாருமே போலர்கள் தான் அப்படிங்கிறதால அவங்களால பெருசா ரன்னை குவிக்க முடியல. ஆனாலுமே கிரேஸ் கடைசி வரைக்கும் அவங்க not out ஆகாம நின்னாங்க.
ஸோ இதனால நம்ம இந்திய மகளிர் அணி கடைசியா இந்த மேட்ச்ல ஒரு மாதிரி தோல்வி அடையிற மாதிரி தான் மேட்ச் போச்சு. ஆனாலுமே ஏதோ ஒரு முந்நூறு ரன்னுக்கு மேல எடுத்ததால நியூசிலாந்து அணி பக்கம் ஒரு சில விக்கெட்டுகள் விழுந்தாலும் கிடுகிடுன்னு ப்ரெஷரை பில்டப் பண்ணி கடைசியா நாற்பத்தி நாலு ஓவருக்கு இருநூத்தி எழுபத்தி ஓரு ரன் வரைக்கும் வந்துட்டாங்க நியூசிலாந்து மகளிர் அணி. ஆனாலுமே இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியல நம்ம இந்திய மகளிர் அணி. ஒரு மாதிரி த்ரில்லராக போய் கடைசி நேரத்துல ஒரு திக் திக் வெற்றியை ஒரு வழியா இந்த மகளிர் உலக கோப்பை முக்கியமான ஆட்டம் கண்டிப்பா ஜெயிக்க வேண்டிய ஆட்டத்துல நம்ம இந்திய மகளிர் அணி திக் திக் வெற்றியை அடைஞ்சாங்க. ஸோ இந்த வெற்றியின் மூலியமா தற்போது நம்ம இந்திய மகளிர் அணி இந்த ஐம்பது ஓவர் உலக கோப்பை செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள அதிகாரப்பூர்வமா கால் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஆட்டம் மிச்சம் இருக்கு. ஆனாலுமே முன்னாடியே தற்போது இந்த ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப்ல யார் யார் செமி ஃபைனல் விளையாட போறாங்க அப்படிங்கிறதும் உறுதி ஆகியிருக்கு. இதுல முக்கியமா நியூசிலாந்து அணி, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இந்த மகளிர் அணி எல்லாருமே அவங்க வெளியேறாங்க. அதே போல நம்ம இந்திய மகளிர் அணி, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த நான்கு மகளிர் அணிகளுமே அபிஷியலா தற்போது இந்த ஐம்பது ஓவர் உலக கோப்பை செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள தற்போது அதிகாரப்பூர்வமா நுழைஞ்சிருக்காங்க. முக்கியமா நம்ம இந்திய மகளிர் அணி மூன்று தோல்விகளுக்கு அடுத்துதான் இந்த செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள அவங்க காலடி எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மூன்று தோல்வியுமே யார்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ள குவாலிஃபை ஆயிருக்க ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா இந்த மூன்று அணிகளுக்கு எதிராக தான் நம்ம இந்திய மகளிர் அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த அணிகளே தற்போது நம்ம இந்திய மகளிர் அணிக்கு எதிராக செமி ஃபைனல்ஸ்க்கு உள்ளேயே நுழைஞ்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா நம்ம இந்திய மகளிர் அணிக்கு செமி ஃபைனல் பயங்கரமாக இருக்க போது, பயங்கர டஃப்பாகவும் கஷ்டமான ஒன்னாகவும் தான் கண்டிப்பா நம்ம இந்திய மகளிர் அணிக்கு இந்த ஐம்பது ஓவர் உலக கோப்பை ஜெயிக்கிறது ஒரு கடினமான விஷயமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலுமே நம்ம இந்திய மகளிர் அணி தொடர்ச்சியா மூன்று தோல்விக்கு அடுத்து இப்ப இந்த நியூசிலாந்து அணியை வீழ்த்தி அதிரடியா தற்போது செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள நுழைஞ்சிருக்கிறது. நிச்சயமா இந்த வெற்றி நம்ம இந்திய மகளிர் அணிக்கு அடுத்தடுத்த ஆட்டங்கள் வெற்றி பெறத்துக்கான ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு நிச்சயமாக நம்பலாம். நம்ம இந்திய மகளிர் அணி நம்ம இந்தியாவிலேயே தற்போது இந்த ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை மகளிர் அணி ஆட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்திய மண்ணில நம்ம இந்திய மகளிர் அணி இந்த ஐம்பது ஓவர் உலக கோப்பையை ஜெயிப்பாங்களா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க.